இந்த புயல் அடிக்குதோ இல்லையோ, மழை வந்ததுலேருந்தே மழையினால இதை செய்யலாம், மழையினால அதை செய்யலாம் டெய்லியும் விதவிதமாக சொல்லியாகுது. அதே போல் இன்னைக்கு வெண்பொங்கல் வச்சுட்டு வடை சுடலாம் அப்படின்ட்டு பிளானை போட்டு அதான் ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். மழை காலம் வந்துட்டாலே தக்காளியோட விலை பவுனு போல விற்க ஆரம்பிச்சிடும். ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி 70 ரூபான்னு வித்துச்சு ஒரு கிலோ, இன்னைக்கு 60 ரூபாயா இருக்கு. வேணுங்கிறவங்க இன்னைக்கு வாங்கி வச்சுக்கோங்க. அப்புறம் வடைக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி தான் இந்த வெள்ளை உளுந்து ஊற வச்சா, ரொம்ப ஊறக்கூடாது. இந்த மிக்சியில் சட்னி நல்லா அரைப்படுதோ இல்லையோ, வடைக்கு உளுந்து மாவும் நல்லா புஸ்கு புஸ்கு நல்லா பொங்கி வந்துடும். வடைக்கு மாவு அரைக்கும் போது சூடு ஏறாமல் ஐஸ் வாட்டர் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி அரைச்சா சூப்பராக இருக்கும், வடையும் நல்லா வந்துடும். எந்த சமையல் செஞ்சாலுமே குவான்டிட்டி கொஞ்சம் அதிகமாக இருக்கனால பொங்கல்லாம் செய்யும் போது நெய் அதிகமாக சேர்த்துக்க மாட்டேன். அந்த நெய் கூடயே கொஞ்சமாக ஆயில் சேர்த்து ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி ஊற்றிப்பேன். நெய் அதிகமாக ஊற்றுன மாதிரி இருக்கும், ஊற்றாத மாதிரி இருக்கும், நல்லா இருக்கும் டேஸ்ட்டும். வடைக்கு எப்போதுமே சின்ன வெங்காயம் தான் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் அதிகமாக கட் பண்ணி போட்டுக்கணும். அது கூடவே பச்சை மிளகாய், சீரகம், மிளகு இதெல்லாம் போட்டு உப்பு தேவையான அளவு கருவேப்பிலாம் போட்டு சுட்டு எடுத்தால் சூப்பராக மொறு மொறுன்னு வந்துடும். நான் எப்போதும் உளுந்து ஊற வைக்கும் போதே ஒரு ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி போடுவேன். அப்படி அது இல்லைன்னா பச்சரிசி மாவும் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், சுட சுட சூப்பரான பொங்கல் ரெடி. அது கூடவே நல்லா கொஞ்சம் தாராளமாக தேங்காய் சட்னியை ஊற்றி ஒரு வடையை வச்சு சிறப்பாக இன்றைய சமையல் முடிச்சாச்சு. அப்புறம் இன்னைக்கு சண்டே உங்கள் வீட்டில் என்ன சமையல் மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அப்புறம் மழையினால ஊர் நிலவரமும் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. Okay friends, tata.